ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான்காம் பாகம் சொல்ல போகிறேன். ஒரு கதை கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லாமல் விட்டுட்டேன் நேற்று. அவங்க ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கையிலேயே அவங்க ரோட்டு கடை கடை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வீட்டுக்காரர் லாட்ரி சீட்டு விற்றுக்கிட்டு இருந்தார். அதை பார்த்துட்டு ஆட்டோவில் இருந்து என்னை இறக்கி விடுங்க இறக்கி விடுங்க, என் வீட்டுக்காரர் இங்கே நிற்கிறாரு, நான் போகணும் போகணும் ஒரே கத்த ஆரம்பிச்சிருச்சு அந்த பிள்ளை. கத்த ஆரம்பிச்சிருச்சான். கத்த ஆரம்பித்த உடனே அப்புறம் எப்படியோ கொண்டு போய் சேர்த்துட்டு அப்புறம் அங்கே போய் பார்த்துருக்காங்க. திருப்பத்தூரில் போய் அந்த வேல்சாமி அவர்கிட்ட போய் சாமியை பார்த்து ஒவ்வொன்று ஒரு நாளைக்கு ஒன்று தான் விரட்ட முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு விலகவே மாட்டேன்ருச்சான். எல்லாம் உனக்கு வாங்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு பொழுது போதும்னு அப்புறம் வே லூஸில் விட்டுறாதீங்க, வீட்டிலேயே கொண்டா ரூம்லேயே கட்டி போட்டு வச்சுருங்க சரி பண்ணுற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சரி பண்ணுற வரைக்கும் ரூம்குள்ளே தான் இருக்கணும், தனியாக ஆள் சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்புறம் டெய்லியும் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அந்தந்த டயத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் ஒரு நாளைக்கு ஒவ்வொன்று வச்சு ஒவ்வொன்றும் சாட்டடியிலேயே அடித்து அடித்து அதை அதை விரட்டுனாங்க. விரட்டி இப்போ நான் ஏழு நாள் கொண்டு வர சொன்னாங்க. ஏழு நாள் கொண்டு விரட்டிட்டு வந்துச்சு. அப்புறம் ஒரு ட்ரிப்பு காலை டைம் இருக்கும் இருக்கையில் மினி வந்து ஒரே வீட்டுக்குள்ளே ஒரே சவுண்டு போட்டுருச்சு அந்த பிள்ளை. சவுண்டு போட்டோன்னே வாசப்படிலேருந்து வானத்து பூமி வந்து நிற்கிறாங்கனே, ஏதாவது ஒரு உயிர் கேட்குறாங்கனே, என் தம்பியை கேட்குறானே அப்படின்னு ஒரே கத்து. இவரே சனமே அங்கே கூட்டமாக கூட்டிட்டாங்க வாசலில் இருந்துக்கிட்டு. அப்புறம் தம்பியை வந்து ஏதோ ஒரு கோயில் வீட்டை கோயில் வீட்டு வீட்டுக்குள்ளே விட்டு பூட்டி விட்டுட்டு வந்துட்டாங்க. கோயில் வீடு தள்ளி தான் இருக்கும். அந்த கோயில் வீட்டில் பூட்டி விட்டுட்டு வந்துட்டாங்க. யாருமே நிற்காத, எங்களெல்லாம் சின்ன பசங்களாம் யாருமே நிற்காம விரட்டி விட்டுட்டாங்க. போங்க இங்கெல்லாம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுட்டாங்க. அப்புறம் விரட்டி விட்டோன்னே வயசு பிள்ளைலாம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விரட்டணுன்னா விரட்டினோடனே அது கத்துது, வந்து நிற்கிறாங்கனே வானத்துக்கு போகும்போதே சட சடையாக தொங்குதே அப்படின்னு பயங்கரமாக கத்து. அந்த உருவத்தெல்லாம் சொல்லையில் நமக்கு பயமாக இருக்குது. அந்த பிள்ளை கண்ணுக்கு அப்படி தெரியுது. அது தெரிஞ்சு ஒரே கத்து கத்திட்டு தான் அப்புறம் மறுபடியும் அது எப்படியோ சரி. அப்புறம் ஒரு நாள் ஒரு வருஷம் பார்த்துக்குங்க சரி பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறம் நாங்கள் அதை எதார்த்தமாக பேசி இது பண்ணிக்கிட்டு இருக்கையில் அந்த பிள்ளைகிட்ட வந்து போய் பார்க்க போகையில் எங்களெல்லாம் யாருமே பார்க்க போக விடலை. கொஞ்ச நாளைக்கு அது பிள்ளைகிட்ட போகக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு அப்புறம் பார்க்காம இருக்க முடியாது. என் ஃப்ரெண்டாச்சுன்ட்டு அப்போ தான் சொல்லுவா, எனக்கு கட்டி போட்டிருக்கையில எனக்கு அப்படியே கரையும் மேல் பூரா அரிக்கிற மாதிரி இருக்குது, உர்ற மாதிரி இருக்கும், வயிற்றுலலாம் வந்து ஆ ஊன்னு அது என்னை போட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே கிடக்கும் அப்படின்னே சொல்லும். பயமாக அது சொல்லையிலே நமக்கு பயமாக இருக்கும். அப்புறம் அப்படியே இருந்துச்சு. அப்புறம் இங்கே கொண்டாந்து வச்சுருக்கையில வேறு அப்புறம் வீட்டுக்காரர்கிட்ட போய் துண்ணூறு வாங்கி பூசினாத்தான் அந்த மாசமாக இருக்கிற விலகுன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லி தாட்டியும் விட்டுருக்காங்க. அப்புறம் அங்கே ஊரில் போய் விபூதி வாங்குறதுக்கு அந்த ஊருக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஆத்தங்குடிக்கு கூட்டிகிட்டு போயிருக்கையிலேயே அங்கே ஊரில் மஞ்சள் தொழு இருக்கும் குறுக்கு பாதை, அங்கே வரையும் ஓடி வந்து அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போன தடத்து வழியவே ஓடி இருக்குது. அந்த வண்டி பாதை கூட்டிகிட்டு போன ஆட்டோ வழியிலேயே பிரசவத்துக்கு அந்த ரோட்டு வழியே ஓடி அங்கே மஞ்சள் தொழுவுன்னு இருக்கும், அங்கே போயிருச்சு அந்த பிள்ளைய. காணும்னு தேடி போய் பிடிக்கப்பட்ட பாடு பெரும்பாடாக போச்சு அந்த பிள்ளைய. ரொம்ப சிரமப்பட்டாங்க. இந்த மாதிரி பேய் பிடிக்கிறவங்கெல்லாம் பொய்ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா தச்சுன்னு நான் உண்மையாக கண்ட கதைத்தை உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு மீதி கதையை சொல்கிறேன். பாய்.